இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் வந்து பல இடங்கள்ல மக்களால ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த தேர்தலில் கொண்டு வர முடியும் அப்படின்றத நான் நம்பக்கூடிய அளவுல நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு உதாரணம் தான், எல்லா தொகுதிகள்லையும் வேட்பாளர்கள் இதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜெயிச்ச திமுக வேட்பாளர்கள் வாக்கு சேகரிக்க வரும்பொழுது அவங்கள வழிமறைச்சி கேள்விகள் கேட்கக்கூடிய மக்களை வந்து பார்க்க முடியுது. இது மிகவும் அபூர்வமான ஒரு விஷயம், ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயமும் கூட. ஜனநாயகத்துல இந்த மாதிரியான கேள்வி கேட்கக்கூடிய துணிவு மக்களுக்கு வருது அப்படின்னா அந்த அளவுக்கு அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது அர்த்தம். இன்னொன்னு, ஏமாற்றம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா கடந்த முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி எட்டு தொகுதிகளை ஒட்டு மொத்தமா திமுக வெற்றி பெற்றது. இந்த முப்பத்தி எட்டு எம்பிக்கள் பாராளுமன்றத்துக்கு போனீங்களே, உங்களால என் தொகுதிக்கு என்ன நலன் நடந்தது, என்னுடைய மாநிலத்துக்கு என்ன நலன் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்கள், பொதுமக்கள், முக்கியமா மற்ற கட்சிகள்ல இருந்து ஆளை செட் பண்ணி கேள்வி கேட்க வைக்கிறதுலாம் இல்லாம பொதுமக்கள் வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்து கேள்வி கேட்கிற விஷயங்கள்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. வேலூரை பொறுத்த வரைக்கும் அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பஞ்சாயத்து, ராமாபுரம், கன்னிகாபுரம் இந்த மாதிரியான ஏரியால இன்னைக்கு சிட்டிங் அமைச்சரா இருக்கக்கூடிய துரைமுருகன் அவருடைய மகன் கதிரானந்த் தான் இரண்டாம் முறையா இந்த முறை போட்டியிடுறாரு. வாக்கு சேகரிக்க போனவங்களை ஊருக்குள்ளேயே விடாம ஊரை சேர்ந்த பொதுமக்கள், இளைஞர்கள் வழிமறைச்சி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஓட்டு கேட்டு இதே மாதிரி உங்களுடைய மகன் வந்தாரு. தண்ணீர் வசதி இல்லை, சாலை வசதி இல்லை, இதெல்லாம் செஞ்சு கொடுங்கன்னு கேட்டோம். கண்டிப்பா நான் உங்களுக்கு செஞ்சு தரேன்னு சொன்னாரு. அதற்கு அப்புறமா எங்களை வந்து பார்க்க கூட இல்லை. இப்ப திரும்பவும் அஞ்சு வருஷம் கழிச்சு ஓட்டு கேட்க நீங்க வந்திருக்கீங்க, இந்த முறை உங்களுக்கு ஓட்டு போடவும் முடியாது, உங்களை பிரச்சாரத்துக்கு உள்ள விடவும் முடியாதுன்னு சொல்லிட்டு வழிமறிச்சு அவங்கள திரும்பி அனுப்பியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயமா நான் பாக்குறேன். மக்கள் அரசியலை கையில் எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிறேன். இன்றைக்கு தேதிக்கு இன்றைய தேதிக்கு ஒரு வாரம் தேர்தல் இருக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்திலேயே தொகுதி முழுக்க ஐநூறு ரூபா பட்டுவாடா கொடுக்க ஆரம்பிச்சதா பல இடங்கள்ல செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. ஆனா இதையெல்லாம் தாண்டி தனக்கு தேவையான அத்தியாவசியத்தை செஞ்சு கொடுக்காத ஒருத்தரை பிரச்சாரத்துக்கு கூட உள்ள விட மாட்டேன், அதுவும் நீ சிட்டிங் அமைச்சராயிரு இல்ல முதலமைச்சராயிரு யாரா வேணா இரு, உன்னை நான் உள்ள விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கக்கூடிய நெஞ்சுரம் இருக்கு இல்லையா, அது வந்து எல்லா மக்களுக்கும் வந்துருச்சு அப்படின்னா இந்த அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பயம் வந்துடும். அதனால எதுவும் செய்யல அப்படின்னா இவங்க கேள்வி கேட்டுருவாங்களே, நாளைக்கு நம்ம திரும்ப ஓட்டு கேட்க போனாலோ இல்லை நம்ம கட்சி சார்ந்து யாரு ஓட்டு கேட்க வந்தாலுமே அவங்களுக்கு பிரச்சனை தானே சொல்லி ஒரு சின்ன பயம் இருக்கும். இன்னைக்கு வந்து இருநூறு ரூபாவோ முந்நூறு ரூபாவோ ஐநூறு ரூபாவோ கொடுத்தா நீங்க ஓட்டு போட்டுருவீங்க அப்படின்ற ஒரு தைரியத்துல எதை செஞ்சாலும் இந்த மக்கள் ஓட்டு போட்டுற போறான், இவங்களுக்கு எதுக்கு செய்யணும் அப்படின்ற ஒரு அலட்சிய போக்கு இருக்கு இல்லையா, இந்த அலட்சிய போக்கு கண்டிப்பா குறையும்னு நான் நம்புறேன்.
வேலூர்ல இந்த சம்பவம் ஒரு இடத்துல நடக்கல, இதை நான் ஒரு உதாரணமா தான் சொல்றேன். பல இடங்கள்ல தமிழ்நாடு முழுக்கவும் இந்த ஒரு பிரச்சனையை திமுக சந்திச்சுக்கிட்டு இருக்கு. இது மிகப்பெரிய பின்னடைவா அவங்களுக்கு பார்க்கப்படுது. இந்த பதிவை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
எடுல, எது போடுடா, போடா. ஆளுக்கு ஒரு கல் எடுடா. ஏய் கம்முனுப்பா, போப்பா. போடும்பா, எடுத்து போடும்பா.